Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் prawn biryani தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்காக இப்போ முக்கால் கிலோ அளவுக்கு ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து ஓரமாக வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த கப்பில் ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டு நல்லா கழுகிட்டு இதை நம்ம ஊற விட்டுடலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சமாக கலர் மாதிரி வர வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இதில் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த எறாவை எடுத்து இதோட சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டைம்ல நம்ம உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் வதங்குறதுக்காகவும் உப்பு சேர்த்துருந்தோம், இறாலையும் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால இப்போ உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து மட்டும் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அரிசி எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதோட சேர்த்துடலாம். இதை இப்போ இந்த மசாலாவோட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடுறப்ப அரிசி வந்து உடஞ்சிராம மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி எடுத்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சூடான தண்ணியை எடுத்து நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அரிசியும் தண்ணியும் நல்லா கொதிச்சு ஒரே லெவலாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலாக வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு மூடி போட்டுட்டு இது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இதை வேக விட்டுடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாமே கரெக்டாக வெந்து வந்திருக்கு.
நான் இன்னைக்கு தான் வாங்கி. அப்படிங்களா?
அவ்வளோதான், நம்மளோட prawn biryani வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.